நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வேணுகோபாலையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். புகை நமக்கு பகைதான் என்பதை எல்லோரும் அறிவோம். ஆனாலும் அதை பத்தி கவலைப்படுறதில்ல. புகை பிடிப்பவர்கள் நிக்கோட்டின் கலந்த புகையிலையை சுவாசிக்கிறார்கள். இந்த கலவை புகைப்பவரின் நுரையீரலுக்குள் ஆழமாக போகக்கூடியது. இதில் இருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கூறுகள், ரசாயனங்கள் இரத்த ஓட்டத்தில் உறிஞ்சப்படுகின்றன. புகைப்பிடிக்காமல், அந்த பழக்கம் இல்லாமல் பிடிப்பவர்களின் பக்கத்துல நிற்பவருக்கும் இந்த பாதிப்பு கண்டிப்பா உண்டாகும். இவ்வளவு தெரிந்தும் புகைப்பிடிப்பவர்கள் எண்ணிக்கை குறையலையே. புகைப்பிடித்தல் புற்றுநோய், இதய நோய்களுக்கு காரணமாகுது. சும்மா சாதாரணமா இருக்கும்போதே ஏகப்பட்ட உடல் உபாதைகள் வருது இந்த காலத்துல. இதுல புகைப்பிடித்தால் இன்னும் கூடுதலா நோய் நொடி வராமலா இருக்கும்? ஏன் இப்படி வம்ப விலை கொடுத்து வாங்கிறது? ஒரு பத்து ஆண்டுகள்ல பீடி சிகரெட் விலையெல்லாம் ஏகத்துக்கு ஏறி இருந்தாலும் மக்கள் அதை நினைத்து வருத்தப்படாம தான் உண்டு தன் புகை பழக்கம் உண்டுன்னு இருந்தா எப்படி? வேணுகோபால் ஐயா, நீங்க எப்படி நீங்க உண்டு உங்க கைத்தறி உண்டுன்னு இருக்கிறீங்க, அப்படி நமது தொழில் சார்ந்து இருக்கலாம் இல்ல? புகை பிடிக்கிறதுனால அல்சர், ஆஸ்டியோபோரோசிஸ், பக்கவாதம்னு ஏகப்பட்ட உபாதைகள் உண்டாகுங்கிறாங்க. புகை பிடிக்கக்கூடாது. அரசாங்கமும் சட்டம் போட்டிருக்கு பொது இடங்கள்ல புகை பிடிக்க கூடாதுன்னு. இருந்தாலும் மக்கள் மறைவா அல்லது எனக்கென்னன்னு எல்லாரும் இருக்கக்கூடிய இடங்கள்ல புகை பிடிக்கிறாங்க. இதையெல்லாம் எப்படி சரி செய்வது? புகை பிடிப்பதை நிச்சயமா விட முடியாதவர்கள் அவர்களது உணவில் கவனம் செலுத்தணும். புகைப்பிடிப்பவரின் நுரையீரலுக்கு நன்மை பயக்கும் உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். புகைப்பிடித்தலால் நுரையீரல் பாதிப்படைந்தவர்கள் கட்டாயம் புகைப்பழக்கத்தை நிறுத்தணும். நிறுத்திட்டு ஒரு நாளைக்கு சராசரியா ரெண்டு தக்காளி அல்லது மூணு முறை ஆப்பிள் சாப்பிடுபவர்களின் நுரையீரல் செயல்பாடு மெதுவா மெதுவா குணமடைந்து வருவதா ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பழங்கள், காய்கறிகளை சாப்பிடுபவர்களுக்கு நுரையீரல் பாதிப்பை உண்டாக்கும் வாய்ப்பு குறைவுன்னு சொல்றாங்க. கிரீன் டீயில் இருக்கும் கேட்டசின்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் எடை இழப்பை அதிகரிக்கவும் மூளையை நோயிலிருந்து பாதுகாக்கவும் உதவும் கலவைகள். கிரீன் டீயில் உள்ள கேட்டசின்கள் நுரையீரலில் உள்ள சளியை உடைத்து தளர்த்துங்கிறாங்க. வேணுகோபாலையா, நாம எந்த தவறும் எங்கேயும் செய்யக்கூடாது. தெரிஞ்சே நமது உடல் நலனை பாதிக்கக்கூடிய தவறான சிகரெட்டை பிடிக்கிறோமே, செய்யலாமா? அது நாம் வாழும் சூழலையும் சீர்கேடடைய செய்யுதே. கிரீன் டீயில் தீமை செய்யும் நுண்ணுயிர்களை எதிர்க்கும் பண்புகளும் இருக்கு. அடுத்தது மஞ்சள். இதுல சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அதாவது மஞ்சளில் இருக்கும் குர்க்யூமின் அழற்சி எதிர்ப்பு, புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை வழங்கக்கூடியது. அதோட சிகரெட் புகையில் இருக்கும் புற்றுநோயிலிருந்து நுரையீரலை பாதுகாக்குது. இஞ்சியும் அப்படித்தான். எப்படியாவது தினமும் நம்ம உணவுல இஞ்சி சேரணும். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு, மனம் இருந்தால். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.